சீமானின் காரை வழிமறித்த நபர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் அவருடைய அடுத்த கட்ட போராட்டத்தை தற்போது அறிவித்திருக்கார். இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான விடயமா பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, தமிழகத்துல மற்ற எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் தொடாத ஒரு இடத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தொட்டு வருகிறார். அதற்கான காரணம் அந்த மடியில் கனமில்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயம்தான். நம்ம யார்கிட்டையும் பணம் வாங்கல, யாரும் நமக்கு பணமும் கொடுக்கல, நம்ம யாரும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவா நம்ம செயல்பட்டு இருக்கிற இந்த வேலையில எந்த மாதிரியான போராட்டங்கள் முன்னெடுப்பது அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் மிகுந்த தெளிவாக இருக்காருன்னு தான் சொல்லணும். சமீபத்துல யாரும் எதிர்பாராத அளவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாரு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது முக்கியம்னு பார்த்தாங்க. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இதை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணாங்க. ஆனா கூடவே பஞ்சமர் நில மீட்புக்கான ஒரு போராட்டத்தையும் சேர்த்து நம்ம முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு திருப்போரூர்ல அண்ணன் சீமான் அவர்கள் செய்த அந்த நிகழ்வுங்கிறது வரலாற்றில் பேசப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சம்பவமாக நடந்தது. காரணம் என்ன அப்படின்னா, எந்த தமிழர்களும் சாதியால் பிரிந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும், அதுவும் குறிப்பாக பட்டியலின மக்கள் மட்டும் இல்லை, ஏன்னா அவர்களுக்கான ஒரு பங்கீடு தான் அது, அவர்களுக்காக கொடுக்க வேண்டிய இடம் தான் அது அப்படிங்கிற மாதிரி இல்லாம இருக்கிற யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னேறிய வகுப்பினர்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருக்காங்களோ அத்தனை தமிழ் சாதி அமைப்புகளும் ஒன்றிணைந்து அதற்காக குரல் கொடுத்திருந்தாங்க. இதுவரை தமிழக வரலாற்றுல அந்த அளவுக்கான ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அதன் மூலம் நிகழ்த்தி இருந்தார். இதனால தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு சென்றுட்டு இருக்கும்போது அந்த மக்களிடையே வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அடுத்த கட்ட போராட்டமாக நம்ம வந்து இந்த மேய்ச்சல் நில மீட்புக்காக ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது காணொலி வாயிலா தற்போது வெளிவந்திருக்கு. இந்த போராட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு போராட்டமாக பார்க்கப்படுகிறது. அதனால நாம் தமிழர் கட்சியுடைய அடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடிக்க இருக்கிறது இந்த மேய்ச்சல் நில போராட்டம் தான். இந்த நிகழ்வு தற்போது தெரிய வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருமே அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராக இருக்க வேண்டிய சூழல் இது.